வாங்க விஜயன் சகோ வணக்கம். ஹாய் விஜயன்மா. கேகேஎம் அப்படி சொல்லியிருக்கா பூ மாமா. முத்து வணக்கம்டா சீதா சொல்லியிருக்காங்க. லைக் போட்டாச்சு, உடம்பு பரவாயில்லை. என்ன அவார்டு வாங்குனீங்க? எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லை. ஆமா ஆமா அசோக் அண்ணா, கண்டிப்பா நான். முருகன் சகோ சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. செல்லம்மா நேற்று எங்க போனீர்கள் உங்கள் அம்மா சொன்னாங்க சொல்லியிருக்காங்க. சபரி அண்ணா அவதை பேச வேணாம்னா. சீதாலட்சுமி அக்கா வணக்கம் சொல்லியிருக்கா. முத்துமா சிஎஸ் சகோ ஹாய் சொல்லியிருக்காங்க. என் பாசமான தங்கச்சி live க்கு வரும்போது லைக் பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அருமை அண்ணா. ராஜானே ஏனே கோவப்படுற, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் விடு, சரியா? சச்சின் சகோ ஹரணி தங்கை பிறந்த நாள் எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டார்கள். அது எப்படி என்று எனக்கு தெரியும். அச்சச்சோ, எப்படி என்ன தெரியும் சொல்லுங்க பிரபு அண்ணா சொல்லியிருக்காங்க. சகோ வணக்கம். வாங்க சகோ வணக்கம். சகோ நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஓகே தமிழன். வாங்க தமிழன்மா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கேஆர்சி சகோ நான் நலம், நீங்க நலமா? சாப்பிட்டீங்களா? நீங்க இன்கம் வாங்கிட்டீங்களா அக்கா யூடியூப்ல? இல்லை தங்கப்பில் வாங்க, ஒரு ரூபா கூட இல்லை. நான் இன்னும் கண்டிப்பாக எடுத்ததுக்கப்புறம் நான் வீடியோ போடுறேன், சரியா? எதுவும் இன்னும் எடுக்கவே இல்லை. எங்க ரொம்ப ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பைசா ஏறும் பார்த்துக்கோங்க. 3 பைசா ஏறும். 3 பைசா, 2 பைசா, 7 பைசா இப்படி தான் ஏறிட்டு இருக்கே தவிர எங்கே ஒரு ரூபா. யாராவது வந்து சூப்பர் சேட் பண்ணால், இது மாதிரி மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தாங்கன்னா $1 ஏறும். $1 இல்லை, கொஞ்சம் கம்மியாகவே ஏறும். சூப்பர் சேட் பண்ணுவாங்க. இப்போ யாரும் சூப்பர் சேட் எனக்கு பண்ணுறது இல்லை, அதனால் டாலர் சுத்தமாக ஏறவே இல்லை. அது இன்னும் இருக்கும், இன்னும் டாலர் ஏறினா தான் அதை எடுக்க முடியும். செல்லம் இன்னும் எடுக்கல. கொஞ்சம் ஃபர்ஸ்ட்லலாம் சூப்பர் சாட்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் பண்ணுறது இல்லையா, அதனால எனக்கு கடற்கடன்னு ஏற மாட்டேங்குது. மெம்பர்ஷிப்லேயும் இப்போ 2-3 பேர் குறைஞ்சிட்டாங்க, சுத்தமாக ஏறவே இல்லை. முத்து மாசம் டெய்லி தங்க கண்டிப்பாக நான் வந்துட்டு மணி எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரியா? முத்துமா சாப்பிட்டாச்சும் சொல்லியிருக்காங்க. செல்லம்மா ஹாய் சொல்லியிருக்காங்க. கீர்த்தனாமா சபரியனா கண் அத்தி நான் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா உங்கள் சொந்தமா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் உங்கள் சொந்தமா? இல்லை இல்லை, அவங்க வந்துட்டு பாசமலர் குடும்பத்தின் ஒரு அங்கம். என்னோட அண்ணன் தான் அவங்க. என்னோட கூட பிறக்காத அண்ணன் அவங்க. ஏன் தமிழன் சகோ அப்படி கேட்குறீங்க? என்னாச்சு, ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு சொல்லுங்க. ஏன் சகோதரர் அப்படி கேட்குறீங்க? அதாவது என்னோட கூட பிறக்காத அண்ணன் அது. ஏன்னா நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அண்ணன் அது. முருகன் அண்ணா தெரியல கேட்டிருக்காங்க. சீதாலட்சுமி அக்கா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லீ சிஸ்டர் ஹாய் சொல்லியிருக்காங்க. என் பாசமலர் ஹரணி தங்கச்சி, என்னோட லைக் எப்படி தங்கச்சி? நான் திரும்ப சரி நான் சரி சூப்பர். நான் சீதா தங்கச்சி வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். தவெக மகளிர் அணி தலைவி காவல் தெய்வமே நலமா சாப்பிட்டீங்களா? மச்சான் எங்க சொல்லியிருக்காங்க. அலாட் ப்ரோ தெரிந்தாலும் சொல்ல வேண்டாம், நான் எல்லார்கிட்டையும் காமெடிக்கு கேட்டேன்.
அருமை அண்ணா. துரைராஜ் ஹாய் சகோ வணக்கம். வாங்க துரைராஜ் சகோ வணக்கம். பல பேர் உங்க சேனல் மீது கண் வைத்து உள்ளார்கள் தங்கை. கண் திருஷ்டி தங்கை. அச்சோ சரி அண்ணா, சரி அண்ணா. பாப்பா இரவு வணக்கம். மதுரை ராஜாப்பா சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் ராஜாப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? சபரி அண்ணா வணக்கம் சீதா சொல்லியிருக்காங்க. ராஜாப்பா நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் என்னவள் ஜோதிக்காக காத்திருந்தேன். அவளும் வந்தாள். வீட்டுக்கு அப்பாவும் அம்மாவும் வீட்டில் வந்தார்கள். அவர்கள் வரவேற்றார்கள். நான் தான் அவளை வரவேற்றேன் ஜோதி என்றான். அவளும் புன்னகைத்தபடி. Super super. Ramasamy என்ன ஏன் வீவர்ஸ் வருவதில்லை என்று தெரியவில்லையே. சுத்தமா ஃப்ளாங்கா இருக்கு கேஆர்சி. ஒண்ணு கூட மைண்ட்ல ஏறவே மாட்டேங்குது. சுத்தம் ஒரு துளி கூட ஞாபகமே இருக்க மாட்டேங்குது கேஆர்சி. ஏன்னே தெரியல. நிறைய டென்ஷனா என்னன்னே தெரியல. ஏதோ இந்த யூடியூப்ல ரொம்ப இதாயிட்டேன் நான். அப்படிதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்போதாலும் மொபைலை பார்த்துட்டே இருக்கேன். வேலையில ஒண்ணு கூட கவனமே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்குமா. லைக் டன் ஓகே. கவலை வேண்டாம் தாயே, லைக் வரும், நம்பிக்கை வையுங்கள். இங்கே பாருங்களேன், திரும்பி live கட் பண்ணிட்டு வந்து 30 பேர் தான் பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கிளம்பிடலாமா? கேகேஎம் கன்னியாகுமரி பொண்ணை பார்க்க போனீங்களா? சச்சின் சகோ இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? மாமா அந்த பேரை சொல்ல வேணாம் மாமா. நான் நலம் சாப்பிட்டே சொல்லியிருக்காங்க. சரி சகோ, மிக்க சந்தோஷம். இவ சாப்பிட்டு வீடியோ சூப்பர். ரொம்ப சந்தோஷம் ராஜாப்பா. ராமசாமி முருகன் சகோ நாளைக்கு உங்களுக்கு விடுமுறையாக கேட்டிருக்காங்க. பாப்பா சாப்பிடலாம், சாப்பிட்டாச்சா? இல்லை இல்லை ராஜாப்பா, இனிமேதான்ப்பா. காந்திமா நம்மளுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க பார்த்தீங்களா? கமெண்ட்டு வாசிக்கவே முடியாது, அவ்வளோ தூரத்துக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 26 பேர் பார்க்குறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே மனசே வலிக்குது.